Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் சிந்திக்க இருப்பது சப்பாணி பருவத்தின் ஏழாவது பாடலாகும். முதலில் வருவது அம்மையின் வாழ்த்து பாடல். ஏந்திழையே இன்பத் தமிழ் ஈன்ற கூடல் ஈட்டி வைத்த இன்னமுதே, வேந்தன் மகன் தடாதகையே, வெற்றி சூடி வியக்க வைத்த வேதகியே, சாந்தி எங்கும் தழைக்க வந்த சத்குணமாம் தத்துவத்தின் தாரகமே, காந்திமதி கருணாகர பராபரமே, கருணை வெள்ள ஆனந்தமே. தொடர்வது சப்பாணி பருவத்தின் ஏழாவது பாடல். சமரில் பிறகிடும் உதியரும் அபயரும் எதிரிட்டு அமராடத் தண்டதரன் செல் கரும் பகடு இந்திரன் வெண்பகடோடு உடையாத் திமிரக் கடல் புக வருணன் விடும் சுரவு அருணன் விடும் கடவுள் தேரின் உகண்டு எழ வார்வில் வழங்கு கொடுங்கோல் செங்கோலா இமயத்தொடும் வளர் குல வெற்பு எட்டையும் எல்லை கல்லினில் நிறீ எந்திசையும் தனிகொண்டு புரந்து வடாது கடற்றுறை தென்குமரித்துறை என ஆடு மடப்பிடி கொட்டுக சப்பாணி. குடைநிழலில் புவிமகளை வளர்த்தவள் கொட்டுக சப்பாணி. தொடர்ந்து இப்பாட்டின் தெளிவுரையை சிந்திப்போம். போரில் தோற்றோடிய சேரரும் சோழரும் பின்னர் அம்மையுடன் சேர்ந்து கொண்டு தேவர்களை எதிர்த்து நின்று போர் செய்ய யமன் ஏறிச் செல்லும் கரிய நிறமுடைய எருமை கடாவும் இந்திரனின் வெள்ளை நிறமுடைய ஐராவதம் என்னும் பட்டத்து யானையும் தோற்று இருட்கடலில் விழவும், வருணதேவன் எய்திய சுறாமீன் சூரியன் செல்லும் தேர் மீது குதித்து எழவும், நீண்ட வில்லில் இருந்து புறப்படும் கூர்மையான அம்பே செங்கோலாக இமயமலையோடு வளர்ந்த பக்க மலைகள் எட்டையும் எட்டு திசைக்குமான எல்லை கல்லாக இருக்கச் செய்து திக்கெட்டும் தனியாட்சி செலுத்தி அருள் பாலிக்கும் வடகடல் துறை மற்றும் தென்குமரித்துறை எல்லாம் எங்கும் உனது அரசாங்கம் என்று கொண்டாடும் இளம் பெண் யானை நடைபயிலும் இளவஞ்சி கொடியே சப்பாணி கொட்டியருளே. நிலமங்கைதனை குடைநிழலில் காக்கின்ற கூடல் நகர்த்தலைவி சப்பாணி கொட்டுகவே. மீனாட்சி அம்மை திக்கு விஜயம் சென்றபோது முதலில் எதிர்த்து போரிட்ட சேரரும் சோழரும் பின்னர் அம்மையுடன் சேர்ந்து கொண்டு தேவர்களை எதிர்த்திட மீனாட்சி அம்மை தேவர் உலகை வென்று இமயத்தின் எட்டு பக்க மலைகளையுமே எட்டு திசைக்கும் காவல் எல்லைக்கல்லாக இருக்கச் செய்து பூமண்டலம் முழுவதையும் காத்த விதம் கவிதை நயத்துடன் அழகாய் மிளிர்கிறது.
தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். சமர் போர், பிறகிடும் பின்னிடும், உதியர் சேரர், அபயர் சோழர், எதிரிட்டு அமராட எதிர்நின்று போர் செய்ய, தண்டதரன் யமன், பகடு யானை எருமை பசு இவற்றில் ஆணுக்கு பகடு என்பது பொதுப்பெயர். திமிரம் துன்பமாகிய இருள், சுரவு சுறாமீன், உகண்டு எழு குதித்தெழ, வார்வில் நீண்டவில், கொடுங்கோல் கூரிய அம்பு, குலவெற்பு பக்கமலை, புரந்து காத்து, வடாது வடக்கு, மடப்பிடி இளமையான பெண் யானை, புவிமகள் நிலமடந்தை. தொடரும் நேரம் இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
சமரில் பிறகிடும் உதியரும் அபயரும், சமரில் பிறகிடும் உதியரும் அபயரும் எதிரிட்டு அமராட. சமரில் பிறகிடும் உதியரும் அபயரும் எதிரிட்டு அமராட. தண்டத்தரண் செல் கரும்பகடு இந்திரன், தண்ட தரன் செல் கரும்பகடு இந்திரன், பின்பகடோடு உடையாம், வெண்பகடோடு உடையாம். திமிர கடல் போக வருணன் விடும் சுரவு, திமிர கடல் போக வருணன் விடும் சுரவு, அருணன் விடும் கடவுள், அருணன் விடும் கடவுள். தேரின் உகண்டெழு வாரில் வழங்கு, தேரின் உகண்டெழு வாரில் வழங்கு, கொடுங்கோல் செங்கோலா, கொடுங்கோல் செங்கோலா. இமய தொடு வளர் குலவே பேட்டையும், இமய தொடும் வளர் குலவே பேட்டையும் எல்லை கல்லினில் நின்றே. இமய தொடும் வளர் குலவேர் பேட்டையும் எல்லை கல்லினில் நின்றே. என் திசையும் தனி கொண்டு புறந்தே, என் திசையும் தனி கொண்டு புறந்தே, வடாது கடற்றுரை, வடாது கடற்றுரை. தென்குமரி துறை என ஆடு மடப்பிடி, தென்குமரி துறை என ஆடு மடப்பிடி, கொட்டுக சப்பாணியே, தென்குமரி துறை என ஆடு மடப்பிடி கொட்டுக சப்பாணி. குடைநிழலில் புவி மகளை வளர்த்தவள், குடைநிழலில் புவி மகளை வளர்த்தவள் கொட்டுகை சப்பாணி. குடைநிழலில் புவி மகளை வளர்த்தவள் கொட்டுக சப்பாணி, கொட்டுக சப்பாணி, கொட்டுக சப்பாணி.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து மதுரையம்பதியின் புராண வரலாறு குறித்த சம்பவங்களை இங்கே சிந்திக்கிறோம். இன்றைய மதுரையின் வடக்கே சுமார் 7 கல் தொலைவில் மணவூர் என்னும் ஊரிலிருந்து கொண்டு அன்றைய பாண்டியர் அரசு செலுத்தி வந்தனர். அந்நகரின் ஓர் வணிகனான தனஞ்சயன் என்பவன் மேற்கு திசையில் உள்ள பல ஊர்களில் வாணிபம் செய்து தனது சொந்த ஊருக்கு திரும்பும் வழியில் இரவு நேரத்தில் ஒரு கடம்ப வனத்தில் சூரியனைப் போல ஒளிமிகுந்த விமானம் ஒன்றைக் கண்டான். தேவர்கள் அங்கே வந்து லிங்கத் திருவுடன் கூடிய சொக்கநாத பெருமானை வணங்கி வழிபடுவதைக் கண்டு அதை முழுவதும் காண அங்கேயே தங்கினான். திங்கட்கிழமை ஆனதால் அன்று இரவு 4 யாமங்களிலும் தேவர்கள் சொக்கலிங்க பெருமானுக்கு விசேட ஆராதனைகளை செய்வதைக் கண்டான். விடிந்ததும் இறைவனை வணங்கி ஊர் வந்து சேர்ந்ததும் முதல் வேலையாக மன்னன் குலசேகர பாண்டியனைக் கண்டு இரவில் தான் கண்ட அதிசயங்களை கூறினான். பாண்டியன் இறைவனின் திரு அருளை எண்ணி மகிழ்வுற்றான். அன்று இரவு மன்னனின் கனவில் சித்தர் ஒருவர் தோன்றி கடம்பவனத்தை திருத்தி அமைத்து அழகிய நகரம் ஒன்றை ஆக்குமாறு கூறினார். விழித்தெழுந்து மன்னன் தனது கனவை அமைச்சர்கள் மற்றும் தவ முனிவர்களிடம் கூறி ஆலோசித்து மேற்கு நோக்கி புறப்பட்டு கடம்ப வனத்தினை அடைந்தான். அங்கு பொற்றாமரை குளத்தில் நீராடி பொன் விமானத்தின் கீழிருக்கும் சொக்கேசரை வணங்கி பல பணியாளர்களை கொண்டு அழகிய நாடமைக்க காட்டை திருத்தி செப்பனிட ஆணை பிறப்பித்தான். நகர அமைப்பை பற்றி ஆலோசனையில் இருந்த மன்னன் முன் இறைவன் சித்தராய் எழுந்தருளி சிவாகம வழியில் தோன்றிய சிற்ப நூல் முறைப்படி ஆலயம், கோபுரம் மற்றும் நகரம் இவ்வாறு அமைதல் வேண்டும் என வகுத்துரைத்து மறைந்தார். மதுரையின் புராண வரலாறுகள் குறித்த சிறப்பு நாளையும் தொடரும். மதுரை மாநகரத்தின் சிறப்பையும் சப்பாணி பருவத்தின் 7வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.